Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே 18 அடி ரோடு கவர் ஆயிருங்க. எல்லாத்துக்குமே பொது வழிங்க. பெரிய தட வசதியோடயே இருக்குதுங்க. 100% வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே அந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா 4 சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமியிலேருந்து நடக்கிற தூரத்துலேயே பல்லடம் மெயின் ரோடு இருக்குதுங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஏரியா அதிகமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக சூஸ் பண்ணலாங்க. 4 பக்கமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துடுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமல்பேட்டை ஸ்டேட் ஹைவேல ஜல்லிப்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 20 கிலோமீட்டர் தான் வருங்க. சூலூர் சிங்காநல்லூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கே வந்துருங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரா இருந்துச்சுங்க. கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு ஏக்கரா 60 லட்சம் சேல் ஆயிடுச்சுங்க. அதை ஒட்டின மாதிரியே அந்த பூமி வந்துடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, விவசாயம் பண்ணுறக்கு எல்லா பர்பஸுமே சூட் ஆகுங்க. அதிகமான தண்ணி வசதி உள்ள ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் என்றைக்குமே தண்ணி இருக்குங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. தார் ரோட்லேருந்து 3வது பூமியை வந்துடுங்க. அது ரொம்ப ரொம்ப பக்கங்க. சுற்றியுமே வீடுகளாக நிறையா இருக்குதுங்க.
நம்ம 50 சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை 1 ஏக்கரா வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. சுற்றியுமே ரோடு கவர் ஆகுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிளைன் பூமியெல்லாம் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் 1 ஏக்கரா 3 கோடி வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதுலேருந்து ரொம்ப பக்கங்க. நீங்கள் 1 ஏக்கரா 52 லட்சத்தெல்லாம் எங்கேயுமே பூமி இல்லைங்க. இது ஒன்று தான் புதுசாக வந்திருக்குதுங்க. நேரடியாக பூமிக்காரர்கிட்டயே இருக்குதுங்க. டாக்குமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்தாக வருங்க. டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசலாங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாங்க. 8526429040ங்க. நன்றி, வணக்கம்.